ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து Sunday short message க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பூமியின் மேல் மனுஷனுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார்? பூச்சக்கரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார்? இந்த இடத்துல எலிகு ஒரு கேள்வி எழுப்புகிறார். பூச்சக்கரம் முழுவதையும் ஒழுங்குபடுத்தினவர் யார் என்று சொல்லி. பூச்சக்கரம் என்று சொன்னால் இந்த முழு உலகத்தையும் குறிக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எல்லையை வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் தேவனே படைத்தார். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டுல அன்னாள் துதிப்பாடலாக பாடும்போது, பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியிலே பொறுப்பாய் இருக்கும்படி தேவனை எந்த மனிதனும் தேர்ந்தெடுக்கவில்லை. உலகம் முழுவதும் பொறுப்பை தேவனுக்கு ஒருவனும் கொடுக்கவில்லை. தேவனே எல்லாவற்றையும் படைத்தார். எல்லாம் அவருடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறது. பூமியில் வசிக்கிற அனைவருக்கும் கர்த்தர் ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறார். அந்த ஒழுங்கின் அடிப்படையில தான் செயல்பட வேண்டும். சமுத்திரத்துக்கு ஒரு ஒழுங்கு வச்சிருக்கிறார், காட்டுக்கு ஒரு ஒழுங்கு வச்சிருக்கிறார், விலங்குக்கு ஒழுங்கு வச்சிருக்கிறார், மனிதனுக்கு ஒழுங்கு வச்சிருக்கிறார். இந்த ஒழுங்கை மீறும் போதுதான் பிரச்சனை வருகிறது. இன்றைக்கு என்னுடைய செய்தியின் தலைப்பு ஒழுங்குபடுத்த வேண்டிய நான்கு காரியங்கள். நாம் இந்த நான்கு காரியத்தை ஒழுங்குபடுத்தி விட்டால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் அவர் நம்மத்தில உலாவுவார். நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். ரோட்ல ஒரு வாகனம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாகனம் நம்முடையது தான், பெட்ரோல் நம்ம தான் ஊற்றுறோம். ஆனால் ரோட்டில் போகிறதுக்கு ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. அவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும், இதுக்கு மேலே ஸ்பீடாக போகக்கூடாது. நம்ம வாகனமாக இருந்தாலும் ஒரு அதுக்குன்னு சொல்லி ஒரு ஆர்டர் இருக்குது, அப்படி தான் போகணும். அதே போல் தான் இந்த உலகத்தில் நம்மளும் எப்படி வாழணும், எப்படி ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு வகுத்து வைத்திருக்கிறார். முதலாவது யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனத்து வரை வாசிக்கும் போது வார்த்தையை ஒழுங்குபடுத்த வேண்டும். இங்கே யோபு இப்படி சொல்கிறார், நான் நீதிமான், தேவன் என் நியாயத்தை தள்ளிவிட்டார் என்று நியாயம் என்னிடத்தில் இருந்து நான் பொய் என்று எண்ணப்படுகிறேன். மீறுதல் இல்லாதிருந்தும் அம்பினால் எனக்கு உண்டான காயம் மாறாதா இருக்கிறது என்று சொன்னாரே. யோபு இந்த இடத்துல சொல்றத எலிகு சொல்றார்.
யோபு வாழ்க்கையில அவ்வளவு சரீரத்துல வியாதி, சோதனையில ஒரு பகுதி தான் வியாதி. இந்த வியாதியில அவர் சொல்றது என்னன்னா, நான் நீதிமான், ஏன்டா எந்த தப்பும் இல்லை, ஆனா தேவன் என்னை சோதிக்கிறார், தேவன் என்னை இப்படி படைச்சிட்டார் அப்படின்னு சொல்றாரு. நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் அது தேவனுக்கு பிடித்தமுள்ள வார்த்தையா இருக்க வேண்டும். நாம் சரியா இருந்து நமக்கு ஒரு துன்பம் வருமானால் அந்த துன்பத்தை மாற்றக்கூடிய பொறுப்பு ஆண்டவரிடம் இருக்கிறது. இன்றைக்கும் அநேகருடைய வார்த்தையில ஒரு ஒழுங்கு இல்லாதனால தான் வாழ்க்கையில சில விஷயங்களில நாம் தடுமாற்றத்தை சந்திக்கிறோம், பிரச்சனையை சந்திக்கிறோம். வேதாகமத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் யோபு ஆறு இருபத்தி ஐந்துல செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு. நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்ம ஜீவனோடு இருக்க வேண்டுமா, மரணத்துக்கு எதுவாக நடக்க வேண்டுமா என்று சொல்லி எதை பொறுத்து இருக்குன்னா நாவை பொறுத்து இருக்கு. நம்முடைய நாவை சரியாக யூஸ் பண்ணி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் நாலு இருபத்தி நாலுல வாயின் தார்மார்களை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் பத்து ஏழுல வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் அது மாத்திரமல்ல கொடுமையினால் நிறைந்திருக்கு என்று சொல்லி துன்மார்க்கனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு நாளும் நாம் வாய் மற்றவங்களை சபிக்க கூடாது. இன்னும் இன்னும் சில காரியத்தை பார்ப்போம் என்று சொன்னால் நீதிமொழிகள் பதினேழு இருபதுல புரட்டு நாமு நா உள்ளவன் தீமையிலே விழுவான். நம்முடைய வாழ்க்கையில் அநேக தீமை வருவதுக்கு காரணம் என்ன தெரியுமா? புரட்டி புரட்டி பேசுறது. சில சொல்லுவாங்கல்ல, இவன் நாவு சரி கிடையாது, வாயில சுத்தம் இல்லைம்பாங்கல்ல. நம்ம ஆண்டுடைய பிள்ளைங்க நம்ம நாவு அது ஒழுங்குபடுத்துகிற நாவாய், செம்மையானதை பேசுகிற நாவாய், நல்லதை பேசுகிற நாவாய் காணப்பட வேண்டும். யாக்கோபு நிருபக்காரர் யாக்கோபு மூணு ஆறுல சொல்றாரு, நாவு நெருப்பு தான், அது ஆயுட் சக்கர சக்கரத்தை கொளுத்து விடுமா. பூச்சக்கரத்துல நமக்கு இருக்கிற ஆயுட் சக்கரத்தை, நாம் தான் ஆயுட் சக்கரம், அதை ஃபுல்லா கொளுத்திடுமா. எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் சரி எல்லாத்தையும் கொளுத்தக்கூடியது நாவு. சின்ன தீப்பெட்டி தான், சின்ன தீ தான் இதுங்களா, வாழ்க்கை முழுது கொளுத்துது, பூச்சக்கரத்தை முழுது கொளுத்துது. நம்முடைய நாவை சரியா யூஸ் பண்ணி நாம் வாழ வேண்டும். ரெண்டாவதாக இங்கே வார்க்கு பார்க்கும்போது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஒழுங்கு இல்லாதவர்களுக்கு புத்தி சொல்லணும், அதாவது நடத்தையை ஒழுங்குபடுத்தணும். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தோரு வசனங்களை வாசித்தால் எசேக்கியேலை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைக்கிறார். ஆனால் துன்மார்க்கனை துன்மார்க்கன் என்று எச்சரிக்க வேண்டும், அப்படி எச்சரிக்காவிட்டால் இரத்த பலியை கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நீதிமான் தன் நீதி நீதியை விட்டு அவன் மீண்டும் பாவம் செய்வானால் அவனுக்கு அவனையும் உணர்த்த வேண்டும். எனவே நாம் எச்சரிக்க வேண்டியதை எச்சரிக்க வேண்டும்.
இதை நாம் நடத்தையை ஒழுங்குபடுத்த வேண்டும். தேவனுக்கு பிரியமா இருந்துட்டு இப்ப நடத்த சரியில்லை அப்படின்னா நம்ம அதை சொல்லியே ஆக வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறுல இருந்து பதினஞ்சு வரை வாசித்தோம் என்று சொன்னால், ஒல ஒழுங்கற்று நடக்கிறவருடைய வாழ்க்கையை பற்றி ஒழுங்கற்றவர்களை விட்டு விட்டு விலகும்படி இங்கே தெசலோனிக்கேயருக்கு சொல்லுகிறார். வேலை செய்யாவிட்டால் சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக இங்கே பார்ப்போம் என்று சொன்னால் தீத்து ஒண்ணுல அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, குறைவா இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்து. நம்முடைய வாழ்க்கையில குறைவா இருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்தணும். ஒரு ஊழியத்தை உருவாக்கி நடத்துறது அது ஆசீர்வாதம் தான், அது அந்த அளவு கஷ்டம் கிடையாது. ஆனா சென்ற ஊழியத்தை, ஒருத்தர் உருவாக்குன ஊழியத்தை பின்னொருவர் வந்து நடத்துறது அதுதான் மிகப்பெரிய கஷ்டம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கிரேத்தா தீவுல தீத்துவை விட்டுட்டு போறார். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அவர் உடனடியாக போக வேண்டும் என்ற ஒரு க சந்தர்ப்பம் ஏற்பட்டதுனால கிரேத்தா தீவுல தீத்துவை விட்டுட்டு சொல்றாரு, நான் எதெல்லாம் ஆஹ் விட்டுட்டு போனனோ, எதெல்லாம் இந்த சபையில குறைவா இருக்கோ அதெல்லாம் நீ ஒழுங்குபடுத்து, பட்டணங்கள் தோறும் மூப்பரவை அப்படின்னு சொல்லி கிரேத்தா தீவாருக்கு சொல்றாரு. இந்த கிரேத்தா தீவு பத்தி சரித்திரங்கள்ல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, அது ஆகியோன் கடல்ல இருக்கிறது என்று சொல்லி இது ஒரு தீவு என்று சொல்லப்படுகிறது. அதே போல நூற்றி நாற்பது மைல் உள்ள நீளமும் முப்பது மைல் உள்ள அகலமும் கொண்டதுதான் இந்த கிரேத்தா தீவு என்று சொல்லி இதை பற்றி தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலை விட்டு வெளியே வரும்போது இந்த கிரேத்தா தீவுல போய் மறுபடியும் ஊழியம் செஞ்சிருக்கிறார். அவருக்கு சபை ஸ்தாபிப்பதில் அவ்வளோ அக்கறை இருந்தாலும் கிரேத்தா தீவுல இங்க வந்து ஊழியம் செஞ்சிருக்கிறார். இந்த கிரேத்தா தீவுல தீத்துவை விட்டுட்டு வரும்போது அங்க இருந்த மக்களுடைய சூழ்நிலை பார்க்கும்போது அவங்க ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீவுல உள்ள இருக்கிற மக்கள் எல்லாம் ஓயாம பொய், பொய்க்கு மேல பொய் அப்படி பேசுறவங்க, மிருக குணம் உள்ளவங்க, அதாவது சோம்பேறி நல்லா சாப்பிடுவாங்க, சோம்பேறியா இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களை தான் நீ ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லி விட்டுட்டு வராது. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சரீர வாழ்க்கையும் சரி, வேலையின் காரியங்களும் சரி, சிலர் பார்த்தீங்கன்னா ஒழுங்கு இல்லாம இருப்பாங்க. ஆனா சாப்பிடணும்னு இருப்பாங்க. வே வேதம் சொல்லியிருக்கு, ஒழுங்கு அதாவது வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, அவன் அவன் சொந்த சாப்பாட்டை சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுது. இப்போ ரிட்டையர்ட் ஆனால் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு பென்ஷன் வரும். ஆனால் சிலர் வேலை செய்ய வேண்டிய வயசுல வேலை செய்யாம அவங்கவுங்க போக்கில் போவாங்க, ஆனால் சாப்பாடு வேணுமாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தணும். நாமும் நம்முடைய சபையை சுற்றில் இருக்கிற தெருக்கள் பட்டணங்கள்கிட்ட ஒவ்வொரு ஜெபிக்கிறவர்களை எழுப்பணும், ஊழியம் செய்கிறவங்களை எழுப்பணும். அவங்கள கர்த்தர் உருவாக்குவார். இதெல்லாம் ஒரு குறைவு தான்.
இப்படி பட்டணங்களோடு ஒழுங்கு ஒழுங்குபடுத்தினார் கர்த்தர் நிச்சயமா அந்த பட்டணத்தினுடைய எல்லா குறைவும் கர்த்தர் மாற்றுவார். அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற பட்டணத்தில் அந்த யாரை ஏற்படுத்தணும் மூப்பரை சொல்லி அவங்களுடைய தகுதி என்ன, அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லி தீத்து ஒன்னாம் அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எதை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா ஜபத்தை ஒழுங்குபடுத்தணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழுல அந்தரங்க ஜபத்தை ஒழுங்குபடுத்தணும். நம்ம வீட்டுக்குள்ள அறை வீட்டை பூட்டி நம்ம ஜெபிக்கணும். நம்முடைய இதய கதவை பூட்டி ஜெபிக்கணும். அதாவது தனிப்பட்ட விதத்துல நாம் ஆண்டவரோடு உறவு வைக்கணும். இதை ஒழுங்குபடுத்தணும். ஒருவேளை நீங்க அந்த ஜெபம் என்னைக்காட்டு ஒரு நாள் தான் பண்ணுவேன்னா தினசரி அந்த ஜெபத்தை ஏறிடுங்க. மத்தேயு பதினாலு இருபத்தி மூணுல தனி ஜெபத்தை ஒழுங்குபடுத்தணும். மத்தேயு இருபத்தாறு நாற்பத்தி ஒண்ணுல இரவு ஜெபத்தை ஒழுங்குபடுத்தணும். மார்க்கு ஒண்ணு முப்பத்தஞ்சுல அதிகால ஜெபம், இயேசுவே அதிகாலையில ஜெபித்திருக்கார், நம்மளும் அதிகால ஜெபம் பண்ணணும். லூக்கா ரெண்டு முப்பத்தி மூ ரெண்டுல அதிகாலையில அதாவது விதவைகள் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. லூக்கா பதினெட்டு ஒண்ணுல சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணணும். இந்த ஜெபத்தெல்லாம் நம்ம ஒழுங்குபடுத்தணும். நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் இல்லை என்று சொன்னால் ஜெயம் இல்லை. ஒரு மரத்துக்கு தண்ணீர் இல்லாவிட்டால் மரம் இருக்கும், நாளடைவில் பட்டு போயிடும். அதே போலதான் ஜெபம் இல்லைன்னா நம்ம பின்வாங்கி போயிடுவோம். நமக்கு ஜெபம் தேவை. நான்காவதாக ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தணும். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு வரை பார்க்கும்போது அப்போஸ்தல உபதேசம் தேவை. நம்ம எந்த இடத்துல ஆஹ் சபைக்கு கலந்து கொள்றோமோ அந்த சபையினுடைய உபதேசம் நமக்கு தேவை. இன்னைக்கு யூடியூப்ல அதை பேசுறாங்க இது பேசுறாங்க கேட்டு நம்ம ஸ்தல உபதேசத்தை விட்டுறக்கூடாது. ஆண்டவர் அதை தான் கணக்கு கேட்பார். ஸ்தல சபையில் போதிக்கப்படுற சத்தியங்களுக்கு கீழ்ப்படியணும். அந்யோன்யம் நமக்கு ஃபெலோஷிப் ரொம்ப முக்கியம், ஐக்கியம் ரொம்ப முக்கியம். சில நேரத்துல பாருங்க, ஐக்கியத்தை சிலர் விரும்ப மாட்டாங்க. ஜெபம் முடிவதுக்குள்ள எஞ்சி போயிடுவாங்க. இவங்கெல்லாம் எந்த ஆவி உடையவர்கள்னா யூதாஸ் காரியத்துடைய ஆவி உடையவர்கள். யூதாஸ் காரியத்தை தான் ஐக்கியத்துல இருந்து எந்திரிச்சு போனவன். சில நேரத்துல சிலர் பிடிக்காதவங்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஐக்கியத்தை விட்டு ஈஸியாக போயிடுவாங்க. முடியதுக்கு முன்னால அவங்க ஆத்துமா எங்கேயாவது போயிடும். எனவே அந்த ஃபெலோஷிப் ப்ரேயர் நமக்கு ரொம்ப முக்கியம். ஃபெலோஷிப் ஒவ்வொரு சபைகளிலும் ஃபெலோஷிப் வச்சுருப்பாங்க. ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், இப்படி ஐக்கியம் வச்சுருப்பாங்க. அதில் ஏதோ ஒரு ஃபெலோஷிப்பில் சேர்ந்துக்கிடணும். அதே போல் அப்பம் பிற்குதல், அந்த திருவிருந்தில் கலந்து கொள்ளணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திருவிருந்திலே கலந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க வாய்ப்பு கிடைச்சா சரியாக இருந்தால் எடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதம் திருவிருந்து எடுக்கணும்னா பரலோகத்துக்கு போக முடியாது. நீங்கள் சரியாக இருக்கிறோம், சபையில் நான் சபை உறுப்பினர், சபையில் நிலைச்சிருக்கிறேன், ஆண்டவருக்கு எனக்கு உறவு சரியாக இருக்குது என்பதுக்கு அடையாளம் தான். அவர் சொன்னார், நான் வருவரை நீங்கள் நிலைத்திருங்க அப்படின்னாரு. அப்போ அப்பம் பிற்குதல் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் ஜபம், ஜபத்தில் உறுதியாய் தரித்திருக்கணும். அப்படி இருந்தாதான் ரட்சிக்கப்படுறவங்கள கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்ப்பார். நம்ம மற்றவங்களை வழி நடத்துறவங்க தவிர திசை மாறி போகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எது ஒழுங்கா இல்லை அதை ஒழுங்குபடுத்துங்க. நல்லா ஜெபம் பண்ணேன், ஜெபம் பண்ணலையா? உபவாசம் போட்டேன், உபவாசம் போடலையா? ஊழியம் செஞ்சேன், இப்போ ஊழியம் செய்யலை. நல்லா கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ கொடுக்கல. இதெல்லாம் ஒழுங்குபடுத்துங்க. உங்க வாழ்க்கையில உங்க மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். இதெல்லாம் சரிப்படுத்தினாதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை செய்வார், புதுமைகளை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேலைக்கு ஜெபிக்கிறேன். நாங்கள் இந்த நான்கு காரியங்களை ஒழுங்குபடுத்தி எங்கள் ஆயுள் சக்கரத்துல, ஆண்டவர் ஆயுள் காலத்துல உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.